குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, Sivasakthi Jodhida Nilayam, Jedarpalayam. இன்று இந்த பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குழந்தை பாக்கியம் பெறுவதில் தடை தாமதம் ஏற்படக்கூடிய ராசிகள் யாவை, குழந்தை பேறு பெறுவதில் உள்ள தடை தாமதம் நீங்க அதற்கான மிகவும் சிறந்த பரிகாரம் குறித்தும் தெளிவாக காண உள்ளோம். மேசம், ரிஷபம், விருச்சிகம், மகரம் ஆகிய ராசியினருக்கு குழந்தை செல்வம் கிடைப்பதில் தடை தாமதங்கள் உண்டாகும். இந்த நான்கு ராசியினருக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ராசி பலன்களை பரிகாரத்துடன் தெரிந்து கொள்ள வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பார்க்கவும். ஒவ்வொரு ராசியாக வரிசையாக பார்க்கலாம் வாங்க. மேசம். அன்பான மேசராசி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வருகின்ற புது வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதத்திற்குள் திருமணத்திற்கு முயற்சி செய்வோருக்கு திருமணம் கைகூடும். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வீர்கள். மே மாதத்திற்கு மேல் வண்டி வாகனம் வாங்கும் அமைப்பு உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுவதும் உங்களுக்கு ஏழரை சனி விரய சனியாக உள்ளதால் இந்த ஆண்டு உங்களுக்கு பல வீண் விரயங்களை ஏற்படுத்தும். குடும்பத்தில் குழப்பம், கடன், எதிரி, நோயினால் தொல்லை. மேலும் போட்டித் தேர்வுகளுக்கு முயற்சி செய்வோர் சற்று கடினமாக முயற்சி செய்ய வேண்டும். மற்றும் உங்களின் பிள்ளைகளின் உடல் நலத்திலும் கவனம் தேவை. புதிதாக திருமணமானவர்களுக்கு குழந்தை பேறு கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். தொடர்ந்து குலதெய்வத்தை வணங்கி வருவது நன்மையை தரும். உடன் சிவபெருமானை சனி மற்றும் பிரதோஷம் தோறும் வணங்கி வந்தால் உங்களின் கஷ்டங்கள் அனைத்தும் தீர வழி பிறக்கும். வீண் விரயங்களை தவிர்க்க திருமணம், வீடு, மனை, வண்டி, வாகனம் போன்றவைகளில் சுப விரயமாக செய்வது நல்லது. ரிஷபம். அன்பான ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வருகின்ற புது வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். தன லாபம் உண்டு. மாணவர்களுக்கு வெற்றிகரமான ஆண்டு இது. போட்டித் தேர்வுகளுக்கு படித்து கொண்டிருப்போருக்கு இந்த ஆண்டு இறுதிக்குள் வேலை நிச்சயம் கிடைக்கும். தாயின் உடல் நலத்தில் கவனம் தேவை. குழந்தைகளின் உடல் நலத்தில் கவனம் தேவை. புதிதாக திருமணமானவர்களுக்கு குழந்தை பேறு கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். தொழில் அல்லது வேலையில் அலைச்சல் அதிகரிக்கும். பண விஷயத்தில் கவனம் தேவை.
தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். தொழில் அல்லது வேலையில் அலைச்சல் இருந்தாலும் இந்த வருடம் உங்களுக்கு தொழில் அல்லது வேலையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைவீர்கள். வண்டி வாகனங்களில் கவனம் தேவை. வண்டி வாகனங்கள் அடிக்கடி பழுது அடையும். வண்டி வாகனம், வீடு, மனை போன்றவை வாங்க நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு அவை வாங்குவதில் தடை தாமதம் ஏற்படும். தடைகள் நீங்க மற்றும் தாயின் உடல் நலம் மேம்பட தினமும் விநாயகரை வணங்கி வரவும். நீங்கள் எடுக்கும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெற விநாயகருக்கு சிதறு தேங்காய் உடைத்துவிட்டு உங்களின் காரியங்களை மேற்கொண்டால் வெற்றி நிச்சயம். உதாரணமாக திருமணத்திற்கு வரன் பார்க்க செல்லுகிறீர்கள் அல்லது புதிதாக வண்டி வாகனம், வீடு, மனை உள்ளிட்டவைகள் வாங்க புறப்படுகிறீர்கள் அல்லது தேர்வு எழுத செல்கிறீர்கள் அல்லது புதிய வேலை, புதிய தொழில் போன்று உங்கள் வாழ்வில் முக்கியமான எந்த காரியத்தை தொடங்கும் முன்னும் அருகில் உள்ள விநாயகருக்கு சிதறு தேங்காய் உடைத்துவிட்டு தொடங்கினால் அதில் நீங்கள் வெற்றி பெறுவதை யாராலும் தடுக்க முடியாது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புது வருடம் ரிஷபராசியினருக்கு ஒரு சிறப்பான ஆண்டாக அமையும். விருச்சிகம். அன்பான விருச்சிகராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வருகின்ற புது வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிற்பாதியில் படிப்பு அல்லது வேலைக்காக வெளியூர் அல்லது வெளிநாடு செல்ல முயற்சி செய்தால் அது கைகூடும் வாய்ப்பு உண்டு. ஆண்டின் பிற்பாதியில் கோவில், குளம் என ஆன்மீக சுற்றுலா சென்று வருவீர்கள். குழந்தைகளின் உடல் நலத்தில் கவனம் தேவை. புதிதாக திருமணமானவர்களுக்கு குழந்தை பேறு கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். திருமண பேச்சுவார்த்தையில் தடை தாமதம் உண்டாகும். திருமணமான தம்பதியரிடையே சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வீண் விவாதங்களை தவிர்க்கவும். கடினமாக முயன்றால் தொழிலில் வெற்றியை காணலாம். தொடர்ந்து அமாவாசை தோறும் குலதெய்வ கோவிலுக்கு செல்ல தவறாதீர்கள். தொடர்ந்து சனிக்கிழமை தோறும் சிவபெருமானை வணங்கி வாருங்கள். கஷ்டங்கள் குறைந்து நன்மை உண்டாகும். மகரம். அன்பான மகர ராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புது வருடம் உங்களின் புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இளைய சகோதரரால் ஆதாயம் உண்டு. தொலைதூர பயணங்களால் ஆதாயம் உண்டு. உயர்கல்வி பயிலும் யோகம் உண்டு. படிப்பு அல்லது வேலைக்காக வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று வருவீர்கள். எதிரிகளை வெல்லும் வல்லமை பெறுவீர்கள்.
திருமண பேச்சுவார்த்தைகளில் தடை தாமதம் உண்டாகும். குடும்பத்தில் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனம் தேவை. குழந்தைகளின் உடல் நலத்தில் கவனம் தேவை. புதிதாக திருமணமானவர்களுக்கு குழந்தை பேறு கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். அனுதினமும் பிள்ளையாரை வணங்கி வாருங்கள், நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்யவும், உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மறக்காமல் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி. கடவுளின் அருளால் அனைத்தும் நன்மையாகவே அமைய சிவசக்தி ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துகள். சுபம்.